ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் இன்று ஆலயத்திற்கு போயிருப்பீங்கன்னு சொல்லிட்டு கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறேன். நீங்கள் ஆலயத்துக்கு போய் எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டிருப்பீர்கள். எப்பொழுதும் உங்க போதகருக்காகவும் போதகர் குடும்பத்திற்காகவும் உடன் உறுப்பினர்களுக்காகவும் சபை உறுப்பினர்களுக்காகவும் நீங்க ஜெபிக்க மறக்கக்கூடாது, சரிங்களா? சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய தினத்தின் தேவ வார்த்தை, இந்த வாரத்துக்கு நான் என்ன ஆண்டவரை நான் கேட்டதுக்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, பொல்லாங்கன் கைக்கு உங்களை தப்புவிப்பேன் என்று சொன்னார். எந்த பொல்லாங்கன் உங்களுக்கு என்ன தீங்கு செய்யும்படிக்கு உங்கள் மேல் கை போடுவதற்கோ இல்லை உங்களுக்கு விரோதமாய் திட்டம் செய்து கொண்டிருக்கா இருந்தால் அவனுடைய கைக்கு கர்த்தர் தப்புவிப்பேன் என்று சொன்னார். ஏதோ பொல்லாங்கன் என்று சொன்னால் நம் சினிமால வரது போல இல்லை ஒரு படத்துல வர போல ஒரு வில்லனாக வந்து உங்களுக்கு விரோதமாய் நிற்கிறவன் அல்ல. நீங்கள் அருமையாய் உங்கள் வேலை ஸ்தலத்திலே நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கலாம். உங்களை பிடிக்காத, உங்கள் பேரிலே ஏதோ ஒரு பகை இருக்கிற ஒருவர் உங்களிடத்திலே உங்கள் வேலையை குறித்து நீங்கள் செய்யாத ஒரு குறையை கண்டுபிடித்து அதை நிமித்தமாய் உங்களுக்கு ஆஃபீஸில் உங்கள் மேலதிகாரி இடத்துல போய் சொல்லி உங்களுக்கு ஒரு அவப்பெயரை உண்டு பண்ணி உங்கள் வேலையை விட்டு நீங்கள் நீங்கும்படிக்கு, உங்களை அவர்கள் வேலையை விட்டு உங்களை நீக்கும்படிக்கு, இல்லை ஒரு டீ ப்ரொமோஷனை கொடுக்கும்படிக்கு ஏதோ ஒரு காரியத்தை உங்களுக்கு விரோதமாய் திட்டம் செய்யலாம். இல்லை, சமுதாயத்தில் இருக்கிற ஏதோ ஒருவர் உங்கள் மீது பொறாமை கொண்டு உங்கள் அருகிலே இருக்கிறவர்கள், வசிக்கிறவர்கள் ஏதோ உங்கள் பேரிலே பேரிலே ஒரு எரிச்சல் கொண்டு அவர்கள் ஏதோ ஒரு தீங்கான காரியத்தை செய்யும்படிக்கு திட்டம் செய்யலாம். அப்படிப்பட்ட பொல்லாங்கன் கைக்கு கர்த்தர் உங்களை நீங்களாக்கி விடுவிப்பேன் என்று சொன்னார். ஏதோ ஒரு பெரிய பலவானிடத்துல மாட்டிக்கொண்டேன் பிரதர், அரசியல் பிரமுகராக இருக்கிறார், அவர் எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறார், நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீங்கள் கலங்குகிறீர்களா? நான் ஒரு வார்த்தையை சொல்லி ஆண்டவருடைய சித்தத்தின்படி உங்களை தைரியப்படுத்த விரும்புகிறேன். உலகத்திலே இருப்பவனை விட உங்களுக்குள் இருக்கிற தேவன் பெரியவராயிருக்கிறார். அற்பமாய் இருக்கிற மாமிசமும் இரத்தமும் அவருக்கு ஒன்றும் இல்லை. அவர் சர்வ வல்லவராய் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். ஆகையாலே எதற்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம். நான் எப்போதும் சொல்லுகிறது போல நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக உங்கள் வழிகளை செவ்வையாய் இருக்கும்படிக்கு பார்த்து கொள்ளுங்கள். அதில் எந்த தாறுமாறும் இருக்க வேண்டாம், பிழை இருக்க வேண்டாம், பரிசுத்த குலைச்சலோ நீதி குலைச்சலோ இருக்க வேண்டாம். அப்போது மெய்யாகவே கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற பொல்லாங்கனை ஒன்றுமில்லாமல் அதமாக்கி போடுவார்.